கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை 128ஆம் சங்கீதம் 2வது வசனத்திலே, உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய், உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும். இந்த வசனம் நமக்கு நன்கு அறிந்த ஒரு வசனம். இன்றைய நாளிலே ஏன் அதை பகிர்ந்து கொள்கிறேன் என்று சொன்னால், இன்றைய நாளிலே உழைப்பாளர் தினம். மே மாதம் முதல் தேதியிலே உழைப்பாளர்களை நினைவு கூறுகின்ற, அவளை போற்றுகின்ற, அவரை வணங்குகின்ற ஒரு திருநாள். எப்போதுமே ஒருவனுடைய உழைப்பை மற்றவர்கள் பறித்து கொள்ள முடியாது. அதுதான் சங்கீதக்காரன் இந்த 128ஆம் சங்கீதத்திலே 2வது வாசகத்தை பதிவு செய்கிறான். உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய். நம்முடைய உழைப்பை சாப்பிட வேண்டும். அதன் பிறகு அந்த வசனம் நிறைவு பெறுகிறது, உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும். உழைப்பே உயர்வு என்று சொல்வது வழக்கம். ஒரு மனிதன் உழைத்து சாப்பிடுகிற உணவுக்கும் உழைக்காமல் சாப்பிடுகிற உணவுக்கும் வித்தியாசங்கள் இருக்கும். உழைத்து உண்டால் உறக்கம் நலமாயிருக்கும், மன அமைதி இருக்கும். உழைக்காமலேயே உணவு உண்டால் அந்த உணவு அது ருசியற்றதாக இருக்கும், அது அவனுக்கு பயன் தருகிற உணவாக இருக்க வாய்ப்பில்லை. இது நீதி. ஆனால் கடவுளுடைய பிள்ளைகளே, கிறிஸ்தவர்களாகிய நாம் குறுக்கு வழியில் பணத்தை சுரண்டாமல் நேர்மையாக உழைத்து உண்டு வாழ்வோம் என்று சொன்னால் கடவுள் அதிலே நம்மை உயர்த்துகிறவராக, நம்மை ஆசீர்வதிக்கிறவராக, கொஞ்சத்திலே உண்மையாயிருந்தால் அநேக இடத்திலே உன்னை அதிகாரியாக வைப்பேன் என்று திருமறை வசனம் நமக்கு நினைப்பூட்டுகிறது. அதனாலே கொஞ்சம் உழைப்பாயிருந்தாலும் கடவுள் அதை அபரிதமாய் ஆசீர்வதிக்கிறவராயிருக்கிறார். கடவுள் எப்போதுமே சிறிதானதை தான் பெரிதாக மாற்றிருக்கிறார் அநேக அவருடைய ஊழியத்தின் பாதையில். ஆனால் இப்படிப்பட்ட உழைப்பை நாம் நம்பி வாழ்வோம், அதன் மூலமாக உயர்வை பெற்றுக் கொள்வோம். உழைப்பாளர் தினத்து இந்த நாள் நமக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சியான நாளாக, உழைக்கின்ற வர்க்கத்தை பேணி காக்கின்ற மக்களாக தொடர்ந்து நாம் ஆண்டவரை பின்பற்றுவோம். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். ஆமென்.